தேடுதல் நிறைய இருந்தது.
நல்ல விஷயம், வாழ்த்துக்கள்.
உங்களுடைய இது கிடைச்சது.
நல்ல விஷயம்.
முதல்ல அதை பார்த்தேன் வீடியோலாம்.
நல்ல விஷயம்.
அதுக்கப்புறம் அதுக்கடுத்து வீடியோஸ்.
நல்ல விஷயம் ஐயா. சார், உங்களுக்கு உடல் ரீதியா என்ன உணர்றீங்க?
ஆங்கில மருத்துவத்தில் போனால் அவங்க சுகர் இல்லை.
சரி.
மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி, நீங்கள் சுகர் டெஸ்ட் பண்ணீங்களா?
நாளாச்சுங்க.
ரொம்ப நாள் ஆச்சு.
அதை எடுத்தாலே நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை.
கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க சார். இன்சுலின் லெவல் கம்மியாக தான் இருக்குது. ரத்த ஓட்டமும் குறைஞ்சிருச்சு. சார். உடம்புல சுகர் இருக்கிறது உண்மை. இன்சுலின் லெவல் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் முறையான மருத்துவம் எடுப்பது நலம். அப்படி இல்லைன்னா சடன்லி ஹை ப்ரெஷர் கூடி ரொம்ப சிவியர் ஆகிடும். ஏன்னா நீங்கள் இயல்பாகவே இது வரைக்கும் உங்கள் மேலே அதிக நம்பிக்கை கொண்ட ஒரு ஆளுமையான மனிதன் நீங்கள். எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிருவேன், எனக்கு தெரியும், அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த நம்பிக்கையிலே உடம்பு ஓடிக்கிட்டு இருக்கு. உள்ளே இருக்கிற பிரச்சனை இன்னும் தெரியலை. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிக்கும். அதனால் சுகர் இருப்பது உண்மை. ஒழுங்கான மருத்துவத்தை எடுத்தே தீரணும். அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்று நாம் காண இருப்பது மலச்சிக்கலுக்கான எளிய முறை யோக ஆசனங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு விஷயம் கரெக்டாக இருக்கணும். ஒன்று உடல் நலம், இன்னொன்று மனநலம். இதில் மனநலம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நல்ல ஆழ்ந்த தூக்கம் இருக்கணும். உங்களுக்கு தூக்கம் நல்லா இருக்குது அப்படின்னாலே உங்களுக்கு மனம் சார்ந்த எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா தினமும் நல்ல மல கழிவு முழுமையாக நீங்கிடணும். உங்களுக்கு மலம் சரியாக கழியலை அப்படின்னாலே உடம்புல இரத்த ஓட்டம் குறையுதுன்னு அர்த்தம். அதனால் இந்த மல கழிவு உங்கள் உடம்புல இயல்பாக நடக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதனால தான் நம்ம சித்தர்கள் மலச்சிக்கலே சரீர அழிவிற்கான அஸ்திவாரம்.
மலம் கெட்டிடுறதுனால எங்கள் உடல் சரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம், நோய் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ இந்த மலச்சிக்கல் யாருக்கு அதிகம் இருக்கும் அப்படின்னா மெயினாக பித்த உடம்புக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கும். பித்த உடல் அப்படின்னா அதாவது மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசியில் உள்ளவங்க, அதே மாதிரி லக்கணத்தில் சூரியன் இருக்கிறவங்க, லக்கணத்தில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பித்த உடல்காரங்க அப்படின்னு நம்முடைய வர்ம சூத்திரத்தில் குறிப்பிடுறாங்க. அதனால் உடம்புல உஷ்ணம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கட்டாய மலச்சிக்கல் இருக்கும். அதே மாதிரி உடம்புல கேஸ் பிரச்சனை உள்ளவங்களுக்கும் மலச்சிக்கல் இருக்கும். அதனால் இப்படிப்பட்டவங்க காலையில் காயக்கல்ப சூரணம் எடுத்துக்கிடணும். அதே மாதிரி இரவுக்கு கடுக்காய் சூரணம் எடுத்துக்கிடணும். இதை ரெண்டையும் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு உள்ள இந்த ஆசனத்தையும் பண்ணுங்க. உங்களுக்கு மலச்சிக்கல் ஒருபோதும் வராது. சரி, இப்போ நம்ம அந்த ஆசனம் எப்படின்னு பார்ப்போம். முதல்ல இந்த மாதிரி 10 விரல்ல நின்றுக்கணும். இந்த மாதிரி நின்றுக்கும். அதே மாதிரி மலம் கழிக்கிறவங்க நம்முடைய இந்தியன் டாய்லெட்டில் தான் போகணும். நீங்கள் வெஸ்டர்ன் டாய்லெட்டில் போனீங்கன்னா உங்களுடைய பெருங்குடல் சுத்தம் ஆகாது. அதனால் முடிஞ்ச மட்டும் இந்தியன் டாய்லெட்டில் போங்க. ஏன்னா அதில் உட்கார்ற மாதிரி தான் அந்த பொசிஷனும் வரும். இங்கே பாருங்கள், 1 2, கையை கீழே வச்சுக்கோங்க. இப்போ வயிற்றை உள்ள தள்ளி தலையை உள்ள குனியணும். நல்லா மூச்சை நல்லா வெளியே விட்டுக்கணும். மூச்சை வெளியே விடுங்க. சோன்னு சொல்லும்போது மூச்சை இழுக்கணும், ஹம்முன்னு சொல்லும்போது மூச்சை விடணும். இப்போ மூச்சை வெளியே விடணும். ஹம். அடுத்து மூச்சை இழுக்கணும். சோ.
மூச்சை விடணும். ஹம். மூச்சை இழுக்கணும், மூச்சை விடணும். இந்த மாதிரி ஒரு 20 கவுண்டிங் செய்யணும். இது காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே இந்த ஒர்க் அவுட்டை பண்ணுங்க. இந்த ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே ஆட்டோமேட்டிக்காக மலம் உங்களுக்கு பரிபூரணமாக வெளியே வர்றதுக்கு ஆயத்தமாயிடும். நம்ம இப்போ அதை எப்படின்னு பார்ப்போம். ரெடி? கை கீழே வச்சுக்கோங்க, தலையை குனிங்க, மூச்சை வெளியே விடுங்க. ஹம். சோ ஹம். சோ ஹம். 3 ஹம். 4 ஹம். 5 ஹம். 6 ஹம். 7 ஹம். 8 ஹம். 9 ஹம். 10 ஹம். ரிலாக்ஸ். இந்த மாதிரி ஒரு 20 கவுண்டிங் பண்ணுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தால் போதும், எந்த ஒரு மலச்சிக்கலும் வராது. உங்களுக்கு வயிற்று கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடல் பருமன், இதெல்லாம் முழுமையாக சரியாகும். அதே மாதிரி உங்களுடைய ஆண்மை நரம்புகளும் நல்லா தூண்டப்படும். அதனால் அன்பு மாணவர்கள் அனைவரும் இந்த ஆசனத்தை தினமும் காலையில் பயிற்சி செய்ய. நமது திருமூலர் வர்ம வைத்தியசாலையானது நமது சித்தர்களுடைய பிரதான மருத்துவ கலையான இந்த யோக கலையை எல்லா மக்களுக்கும் எளிமையாக கற்பிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதாவது இந்த உலகத்தில் உள்ள எல்லா அன்பர்களும் இந்த யோக கலையை தெரிஞ்சுக்கிடணும். ஒரு வீட்டில் ஒருத்தராவது கம்பல்சரியாக தெரிஞ்சுக்கிடணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த யோக கலையை கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் நமது ஆசிரமத்தோட பிரதான இலக்காக வச்சிருக்கிறோம். அதனால் தினமும் காலையில் 5:30 to 6:30 online yoga class நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அன்பர்கள் அனைவரும் இந்த யோகா கிளாஸில் கலந்துக்கோங்க. ஏன்னா நம்ம உடலுக்காக நாம் ஒதுக்கக்கூடிய நேரம், பணம் செலவல்ல, அது ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான முதலீடு. அதனால் அன்பர்கள் அனைவரும் இந்த ஆன்லைன் யோகா கிளாஸில் கலந்துக்கோங்க. உங்கள் உடம்பை நல்லா ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. அன்பு மாணவர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தோடு, அபரிமிதமான செல்வ வளத்தோடு, குடும்பத்தில் அனைவருடைய அன்போடும் நீங்கள் வளமோடு வாழ வாழ்த்துகிறோம். சிவாய நம.